வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கோவை மாநகரம் ஏர்போர்ட் பகுதியில் நடைபெற்ற பாலியல் குற்ற சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகளை பனிரெண்டு மணி நேரத்தில் கைது செய்து நடவடிக்கை எடுத்த கோவை மாநகர ஆணையர் சரவணசுந்தர் அவர்களை K M D K பொதுச் செயலாளர் சார்பிலும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பிலும் மாநில இளைஞரணி துணை செயலாளர் சங்கனூர் பிரேம் அவர்களும் கோவை கிழக்கு மாநகர் செயலாளர் தனபால் அவர்களும் நேரில் சந்தித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். ரயிலில் நகை திருடு போனதாக நாடகமாடி அதற்கான இன்சூரன்ஸ் பணத்தை பெற்று மோசடி செய்வதை வாடிக்கையாக கொண்ட தம்பதியை விழுப்புரம் ரயில்வே போலீசார் கைது செய்துள்ளனர். சென்னையைச் சேர்ந்த மகாலிங்கம் ருக்மணி என்ற தம்பதி கைது மற்றும் நூற்றி நாற்பது கிராம் நகைகள் ரூபாய் முப்பது புள்ளி எண்பது லட்சம் பணம் பறிமுதல். இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி வீராங்கனைகள் ஒவ்வொருவருக்கும் தலா ஒரு சியாரா காரை பரிசாக வழங்குகிறது டாடா நிறுவனம். ஒருநாள் உலக கோப்பையை வென்றவர்களை பாராட்டும் வகையில் முடிவு. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே பாலம் கட்ட தோண்டப்பட்ட பள்ளத்தில் விழுந்த திருப்பூரைச் சேர்ந்த இளைஞர் யோகநாதன் உயிரிழப்பு. பாலத்திற்காக தோண்டப்பட்ட பள்ளத்தை சுற்றி தடுப்புகள் இல்லை என ஊர் மக்கள் குற்றச்சாட்டு. பள்ளத்தை சுற்றி தடுப்புகள் ஏற்பாடு. காசி தமிழ்ச்சங்கம் நிகழ்ச்சி அடுத்த மாதம் இரண்டாம் தேதி தொடங்கும். தமிழகத்துக்கும் காசிக்கும் இடையிலான கலாச்சார தொடர்பை கொண்டாடும் நிகழ்விற்கு ஆயிரத்தி நானூறு பேர் அழைத்துச் செல்லப்பட உள்ளதாக தகவல். அரசியல் கட்சி கூட்டங்களுக்கு டெபாசிட் தொகை நிர்ணயிக்க முடிவு. ஐந்தாயிரம் முதல் பத்தாயிரம் பேர் வரை கலந்து கொள்ளும் கூட்டங்களுக்கு ரூபாய் ஒரு லட்சம் நிர்ணயம். ஐம்பதாயிரம் பேருக்கு மேல் கலந்து கொள்ளும் கூட்டங்களுக்கு ரூபாய் இருபது லட்சம் டெபாசிட் தொகையாக நிர்ணயிக்க திட்டம். தங்கம் விலை காலையில் சவரனுக்கு ரூபாய் ஐநூற்றி அறுபது உயர்ந்த நிலையில் மாலை மேலும் ரூபாய் ஐநூற்றி அறுபது உயர்ந்துள்ளது. ஒரே நாளில் சவரனுக்கு ரூபாய் ஆயிரத்தி நூற்றி இருபது உயர்ந்து ரூபாய் தொண்ணூறாயிரத்தி ஐநூற்றி அறுபதுக்கு விற்பனை. கிராம் ரூபாய் நூற்றி நாற்பது உயர்ந்து ரூபாய் பதினொன்றாயிரத்தி முன்னூற்றி இருபதுக்கு விற்பனை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்டி உலக கோப்பை தொடருக்கான இறுதிப் போட்டியை அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி மைதானத்தில் நடத்த திட்டம். அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் நடைபெற உள்ள இத்தொடருக்கான போட்டிகளை டெல்லி, சென்னை, மும்பை, கொல்கத்தா ஆகிய மைதானங்களிலும் நடத்த முடிவு.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.